நண்பர்களே, இந்த இந்த பீகாரில் இருந்து உலகம் முழுமைக்கும் சொல்கிறேன், இந்தியா கண்டுபிடித்து தடத்தை அறிந்து எல்லா தீவிரவாதிகளையும் தண்டிக்கும். அவர்களின் பின்புலத்தில் இருப்பவர்களை நாங்கள் அவர்களை தொடர்வோம். விளிம்பு இறுதி வரை. இந்தியாவின் ஆவி தீவிரவாதத்தால் முறியடிக்கப்பட முடியாது. தீவிரவாதம் தண்டிக்கப்படாமல் செல்லாது. எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். நீதி கிடைக்க உறுதி செய்வோம். இந்த முழு தேசமுமே இதில் உறுதி பூண்டுள்ளது. எல்லாரும் மனிதத்தை நம்புபவர்கள் எங்களுடன் உள்ளனர். நான் பல்வேறு நாட்டு மக்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் மற்றும் அவர்களின் தலைவர்கள் நம்முடன் இந்த தருணத்திற்கு துணை நின்றவர்க்கு நன்றி செலுத்துகிறேன்.